அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்கா இல்லையா, இல்லை என்ன மாதிரியான சுப பலன்கள் நடக்கும், அதன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்த 15 நாட்களில் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, அது பற்றின முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னேன், விவேகமானவங்களா இருப்பாங்க, சமயம் அறிந்து நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அனுபவத்தில் பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க. மன அமைதிக்காக கோவில் தர்ம காரியங்கள் செய்வது இவங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான செயல்களாக இருக்கும். ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதக்கூடியவங்க மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க. தன்னம்பிக்கை எந்த ஒரு செயலையுமே அதிகமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் இந்த வேலையை என்னால் செய்ய முடியலன்னு விட்ட வேலையை கூட ரொம்பவும் துணிச்சலோடு அந்த வேலையை எடுத்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழக்கூடியவங்க இவங்க. இவங்க இந்த மிரட்டல் உருட்டல் இதுக்கெல்லாம் அடிப்பணியவே மாட்டாங்க. அன்பிற்கு கட்டுப்பட்டவங்களா திகழ்வாங்க. இந்த மிதுனம் ராசியில அன்பிற்கு அடிபணியக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எண்ணற்ற குணநலன்கள் இருக்கு. இந்த சொன்னோம் இல்லையா, விவேகமானவங்க, சமயம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவங்க, ரொம்பவும் அனுபவசாலிகளாக இருப்பாங்க அப்படின்னு. அது போலதாங்க இவங்க வந்துட்டு இவங்க அன்பு செலுத்தியவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுமே யார் மேலேயாவது அன்பு வச்சா அவங்களுக்காகவும் எந்த அளவும் இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களா திகழ்வாங்க. மற்றவங்களுக்கு ஏற்படும் விரோதத்தை உடனடியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தா கூட அடிச்சுக்கோங்க அப்படின்னு பார்த்துக்கலாம் அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதற்கான சரியான தீர்வு கொடுத்து ரெண்டு பேரையுமே மன அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல குணம் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப அவங்களோட கருத்தும் நியாயமாக இருக்கும். எதையுமே முகத்திற்கு நேராக சொல்லிடுவாங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒரு மாதிரி நடந்துக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி மற்றவங்களும் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத அவங்களோட முகத்தை பார்த்தாவே ஓரளவுக்கு கணிச்சிருவாங்க. பிடித்தவர்களின் ஆலோசனையை மட்டும்தான் இவங்க எடுத்துக்குவாங்க. மேலும் இவங்களோட மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சுலபமான விஷயம்லாம் இல்லைங்க. இவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கமோ அந்த அளவுக்கு இவங்க நமக்கு உண்மையாக இருப்பாங்க. நம்மளை கூட நம்பிக்கையாகவும் செயல்படுவாங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் கூட முதல்ல ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்க இந்த மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க தான். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மிதுனம் ராசி நண்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களில் ஏற்படும் கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்பவும் பாசம் நேசம் கொண்டவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. எப்படா இந்த பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொல்லி பெருமூச்சு விட காத்துட்டு இருக்க இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களில் நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேம்படுத்துவதன் மூலம் நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு அப்படிங்கிறதுமே மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். நீங்கள் உங்களோட தொழிலில் நல்ல கவனம் செலுத்துங்க. இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு அமையும். புதிய வாகனம் வாங்க யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் ரொம்பவும் ஆசை வச்சுருப்பீங்க வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் வண்டி வாங்கியிருந்து வச்ச பணம் செலவாயிருக்கும். இல்லைன்னா யாருக்காவது கடன் கூட கொடுத்துருப்பீங்க. நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அது ஒன்று நடந்திருக்கும். ஆனால் இந்த சமயம் உங்களுக்கு வண்டி வாகனம் யோகம் இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச வண்டியை வாங்குவீங்க. இல்லைன்னா வச்சிருக்க பழைய வண்டியை மாற்றிட்டு கூட புதிய வாகனத்தை எடுத்துக்கிற மாதிரியான வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே இருக்குது. இது வரைக்கும் எப்படி நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றமாக கொண்டு போக போகிறோம், இவ்வளவு கடன் இருக்குது எப்படி அடைக்க போகிறோம்னு நினச்சி வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையிறது மட்டும் இல்லாமல் கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் அமையும். இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிச்சிருக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துடன் குலதெய்வ கோவில் செல்வதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. வாய்ப்பு வரும் பொழுது அமைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு ஏற்படும் காரிய தடைகள் விலக உங்களோட குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. கட்டாயம் நல்லது நடக்கும். உங்களோட குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்க குடும்பத்துடன் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குலதெய்வம் எந்த சாமி அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்களும் உங்களுக்காக அந்த அம்மனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. பெண்களால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நீங்கள் அளவோடு பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி பேசிடாதீங்க. விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுங்கிறதுனால கூடுமான வரைக்கும் உங்களோட சொந்த விஷயங்களை யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. உங்களோட வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே மனம் விட்டு சொன்னால் தான் நல்லா இருக்குங்கிறதுக்காக வெளி நபர்கிட்ட யாருக்கிட்டையும் எந்த ஒரு கருத்தும் சொல்லாதீங்க. நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்குற உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும். முக்கிய பிரமுகர்களோட அறிமுகம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் வகையில் அமையும்.
நண்பர்களால் நல்ல பலன் கிடைக்கும் ஒரு அற்புத மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட வீட்டு பிரச்சனையை கூட நண்பர்கள் தீர்த்து வைப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட சொல்லும் போது, அதாவது உற்றார் உறவினர் இவங்க கிட்ட சொல்லும் போது பிரச்சனை அதிகமாகுமே ஒழிஞ்சு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால உங்களோட பர்சனல் விஷயத்தை யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பணிகளை, சிறப்பான பணிகளையுமே யாருமே பாராட்டல அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டிருந்த உங்களுக்கு உங்களோட ஒவ்வொரு பொறுப்பையுமே உங்களது பணிகளையுமே எல்லாருமே உற்று நோக்கும் நேரம் இது. உங்களது சிறப்பான பணிகளை அனைவரும் பாராட்டுவாங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும், சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட பணிகளை இன்னுமே நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதற்கான பலனை கண்கூடாக காண முடியும். ஆனாலும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். சக ஊழியர்கள் உங்களோட பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு எல்லாமே வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்ச ஊராக இருந்தால் இன்னும் ரொம்பவும் சந்தோஷப்படுவீங்க. தொழில், வியாபாரம் இதை மேற்கொண்டு வரவங்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் விற்பனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். லாபமுமே படிப்படியாக உயர்ந்து காணப்படும். ஆனாலும் முன்பின் தெரியாதவங்களோட ஏதாவது ஒப்பந்தம் செய்கிற மாதிரியான வாய்ப்புகள் வந்தால் அதை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒப்பந்தம் செய்து கொள்வது ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதை ஒத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஷேர் மூலம் உங்களுக்கு ஆதாயம் வரும். அதனால் கவலை வேண்டாம். புதிய ஒப்பந்தத்தில் தெரியாத நபர்கள்கிட்ட ஏதாவது ஒப்பந்தம் போடுற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. பொறுமையாக அந்த வேலையை செஞ்சால் நல்லதாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பொழுது ஒரு சில சமயங்களில் கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். பொறுமையை கடைபிடிக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களாலும் சரி, கொஞ்சம் உங்களை புரிஞ்சுக்காத மாதிரி தான் இருக்கும். அதற்காக சண்டை சச்சரவு அப்படின்னு மேற்கொள்ளாதீங்க. மாதத்தின் முற்பகுதியில் இப்படி தான் நிலைமை இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதி இந்த நிலைமை இருக்காது. அதனால் யார் ஒருத்தரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போங்க, நல்லதாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட வீட்டு சூழ்நிலை அமையும். வேலைக்கும் செல்லும் பெண்மணிகளுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களோட பணிகளை நீங்கள் இந்த சமயங்களை சிறப்பாக செய்வதன் மூலம் உங்களோட பணியில் உள்ள சிறப்புகளையுமே அனைவராலும் பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதனால கவனமாக உங்களது பணிகளை செய்யுங்க. உங்களோட பணிகளை நீங்கள் யார்கிட்டையும் ஒப்படைச்சு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்காதீங்க. மற்றவங்களோட பணிகளை வாங்கி செய்யும் பொழுது ரொம்பவும் சிறப்பான நீங்கள் செஞ்சு தரணும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்கிறதுனால முடிந்த அளவுக்குமே கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில சமயங்களில் மனம் வருந்தும்படியான செயல்கள் நடக்குங்கிறதுனால பரிகாரமாக இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டுவாங்க. தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையிலையும் ஆஞ்சநேயரை சனிக்கிழமையிலும் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், கஷ்டங்கள் விலக ஆஞ்சநேயரும் தட்சிணாமூர்த்தியும் உறுதுணையாக இருப்பாங்க. ஆஞ்சநேயரை சனிக்கிழமையிலும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையிலும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயர் தட்சிணாமூர்த்தி பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஆஞ்சநேயருக்கு போற்றி, தட்சிணாமூர்த்திக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி வளமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வியாழக்கிழமையில நவகிரகத்துல குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபடுறதும், சனிக்கிழமையில அனுமனுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு அனுமன் சாலிசா படிச்சு வருவதும் பெருமளவு நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய தடைகளும் விலகும், கஷ்டங்களும் தீரும். இருவருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.